Welcome to Magilum Thevathai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உருண்டை குழம்புங்க. அதுக்கு நம்ம ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே பருப்பை கொஞ்சம் ஊற வச்சிடணும். திருப்பி அதை மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சா போதும். அதுக்கு நிறைய வெங்காயம், தேங்காய், கருவேப்பிலை, ஜீரகம். தேங்காயை வந்து ரொம்ப குட்டி குட்டியாக பல்லு பல்லாக நறுக்கிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாங்க. நம்ம எவ்வளோ தூரம் தேங்காய் வெங்காயம் சேர்க்குறோமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப கிராமத்து முறையில் சமைக்கிறது. இது மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அடுத்து உருண்டை பிடிச்சி அதை ஆவியில் வேக வச்சுருங்க. இட்லி பானையில் வச்சு வேக வச்சிட்டிங்கன்னா உருண்டை கரையாது. அடுத்து தாளிப்புக்கு ரெடி ஆயிடலாம். சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம், மீன் குழம்பு மாதிரியே செய்யுங்க, சூப்பராக இருக்கும். வெந்தயம் போட்டு பொரிஞ்சோடனே வெள்ளைப்பூடை தட்டி அதையும் சேர்த்துக்கோங்க. அடுத்து கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா வதங்கணுங்க. எப்போவுமே நான் சொல்லுவேன், வதக்குறதுல தான் குழம்போட டேஸ்ட் இருக்குன்னு. வதக்குறதுல தாங்க இருக்குது. நல்லாவே வதக்குங்க. அதுக்கு லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா இன்னும் நல்லாவே வதங்கிரும். அதுக்கடுத்து மஞ்சத்தூள், வரமிளகாத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் போட்டு அதுவும் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். நம்ம ஏற்கனவே புளியை ஊற வச்சுருக்கோம். அந்த புளியும் நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். புளி பரவாயில்லாமல் நம்ம மீன் குழம்புக்கு மாதிரியே போடலாங்க. ஒரு 50 புளி அளவுக்கு போடலாம். 2 ஸ்பூன் மிளகாத்தூள் நம்ம கரைச்சி வச்ச புளியிலையே கரைச்சிக்கரலாம். கரைச்சிட்டு அதை அப்படியே குழம்புல ஊற்றி விட்ருங்க. நல்லா கொதிக்கட்டுங்க குழம்பு. மளமளன்னு கொதிச்சு வர்றப்ப வீடே மணக்கும், அந்த அளவுக்கு இருக்குங்க அந்த குழம்போட டேஸ்ட்டு. நம்ம ஆவியில் வேக வச்சு எடுத்து வச்ச உருண்டைகளை ஒன்று ஒன்றா போடணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒவ்வொரு உருண்டையாக நம்ம போடணும். போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அடுப்பில் இருந்தால் போதும். கல்யாணமாகி பிகினர்ஸ்லாம் இருப்பீங்க, சமைக்க தெரியாமல், அவங்களாம் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்டெல்லாம் நீங்கள் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. எங்கள் சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு எவ்வளோ எளிமையாக செஞ்சு காமிக்க முடியுமோ அவ்வளோ எளிமையாக செஞ்சு காமிச்சிருக்கேங்க. மீன் குழம்ப விட இது டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.